ஹாய், வணக்கம். இப்போ நம்ம Dexter Academy யில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வல்லினம் மிகா இடம், தமிழ் சப்ஜெக்ட்ல வல்லினம் மிகா இடம். இது எதுல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா எட்டாம் வகுப்பு தமிழ் புத்தகத்திலையும் இருக்கு, ஒன்பதாம் வகுப்பு தமிழ் புத்தகத்திலையும் இருக்கு. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். வல்லினம் மிக இடம் வந்து பழைய கிளாஸ்ல பார்த்தோம். இப்ப வல்லினம் மிகா இடம் வந்து பார்க்க போறோம். ஓகே, இப்ப பார்ப்போம். சரிங்களா? வல்லினம் மிகும் இடத்துல, வல்லினம் மிகும் இடத்துல ஒரு பொருளையும் வல்லினம் மிகா இடத்துல வேறு ஒரு பொருளையும் தருது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். நேத்தே பார்த்தோம் இல்லையா? மண் வெட்டி கொண்டு வா, மண்ணை வெட்டி கொண்டு வா அப்படிங்கிற ரெண்டு ஸ்டேட்மெண்ட் ரெண்டு ஸ்டேட்மெண்ட் வச்சு பார்த்தோம் இல்லையா? அது மாதிரிதான். சரிங்களா? இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வல்லினம் மிகா இடங்கள். இந்த வல்லினம் மிகா இடங்கள் அப்படின்னா எது எதெல்லாம் வல்லினம் வல்லின எழுத்துக்கள் மிகாது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கா ச த ப, இக்கு இச்சு இத்து இப்பு அப்படிங்கிற இந்த எழுத்துக்கள் எதுவுமே மிகக்கூடாது அப்படிங்கிறது தான் வல்லினம் மிகா இடங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஓகே, இதுல ஃபர்ஸ்ட் அது இது அப்படிங்கிற சுட்டு பெயர்களை அடுத்து வல்லினம் மிகாது. ஓகேயா? இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா அது செய், இது கான். சரிங்களா? இந்த ரெண்டு இடத்துலயுமே வல்லினம் மிகல தெரியுதா? ஓகே, இது ஒரு எக்ஸாம்பிள். இதுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வினா எழுத்து, வினா எழுத்தை அடுத்து வல்லினம் மிகாது. சரிங்களா? எது கண்டாய், எது கண்டாய், எவை தவறுகள், எவை தவறுகள். வினா எழுத்து அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா எது, ஏ அப்படிங்கிறது தான் வினா எழுத்து. இந்த வினா எழுத்து முன்னாடி வந்திருக்கு இல்லையா? ஓகே, இது ரெண்டும் ரொம்ப முக்கியமான ஒண்ணு. ஓகே, இதுக்கு அடுத்து எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது. இந்த எழுவாய் தொடர்னு சொல்லலாம், அப்படி இல்லை அப்படின்னாலும் முதல் வேற்றுமையில் வல்லினம் மிகாது. வேற்றுமை ஃபுல்லாவே எட்டாம் வகுப்பு பாட புத்தகத்துல பார்த்தோம் இல்லையா? எட்டாம் வகுப்பு இலக்கணத்துல ஃபுல்லா அண்ட் ஃபுல் பார்த்தோம் இல்லையா? அதுதான். சரிங்களா? எழுவாய் தொடர்ல வல்லினம் மிகாது, எழுவாய் தொடர்ல வல்லினம் மிகாது. எக்ஸாம்பிள் என்ன பார்த்தோம் அப்படின்னா குதிரை தாண்டியது, கிளி பேசும். ஓகே, இதுல எது எழுவாய் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்த குதிரை அப்படிங்கிறது எழுவாய், இதுல கிளி அப்படிங்கிறது எழுவாய். இந்த தாண்டியது அப்படிங்கிறது என்ன, பேசும் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இது பயனிலை. ஓகேயா, எழுவாய் தொடர் அப்படிங்கிறது இதுதான். குதிரை அப்படிங்கிறது எழுவாய், கிளி அப்படிங்கிறதும் எழுவாய். ஓகே, இதுக்கு அடுத்து மூன்றாம் ஆறாம் வேற்றுமை விரியில. சரிங்களா? மூன்றாம் ஆறாம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகாது. வேற்றுமை தொகைனா என்ன? வேற்றுமை தொகைனா என்ன அப்படின்னா இந்த வேற்றுமை உருபு வந்து மறைஞ்சு வரும். வேற்றுமை உருபு ஐ, ஆல், கு, இன், அது, கண் அப்படிங்கிற இந்த வேற்றுமை உருபு மறைஞ்சு வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? அது இதுவே வேற்றுமை விரி மூன்றாம் மூன்றாம் ஆறாம் வேற்றுமை விரி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்களே, இந்த வேற்றுமை உறுப்புகள்லாம் மறையாம வெளிப்படையா வரும். அதைத்தான் இதுல சொல்லியிருக்காங்க. சரியா? இதுக்கு எக்ஸாம்பிள் பார்ப்போமா? அண்ணனோடு அண்ணனோடு போ எனது சட்டை. சரியா? அண்ணனோடு போ எனது சட்டை. இந்த ஓடு நேத்தே பார்த்தோம், உடல் நிகழ்ச்சி பொருள்ல வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோமா? எந்த வேற்றுமை? மூன்றாம் வேற்றுமை உடல் நிகழ்ச்சி பொருள்ல வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? அது சரியா? அண்ணனோடு அப்படிங்கும் போது இந்த மூன்றாம் வேற்றுமையோட ஓடு அப்படிங்கிறது வெளிப்படையா வந்திருக்கு. சரிங்களா? எனது சட்டை ஆறாம் வேற்றுமை. இதை பொறுத்த வரைக்கும் என்னது? உரிமை பொருள் வேற்றுமை அல்லது கிழமை பொருள் வேற்றுமை அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. தூ அப்படிங்கிற வேற்றுமை ஐயாளுக்கு இன்னது கண், எனது அது அப்படிங்கிற இந்த வேற்றுமை உருபு வெளிப்படையா வந்திருக்கு. ஓகே, அதனால இது எத்தனாவது எத்தனாவது வேற்றுமை? ஆறாம் வேற்றுமை விரி. ஓகே, இது புரிஞ்சா? ஓகே, இதுக்கு அடுத்து வேற என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இதுக்கு அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா விழித்தொடரில் வல்லினம் மிகாது. இந்த விழித்தொடர் அப்படின்னு சொல்லி சொல்றது காட்டிலும் இது ஏழாம் வேற்றுமையில் ஏழாம் வேற்றுமையில் வல்லினம் மிகாது. இந்த ஏழாம் வேற்றுமையை தான் என்ன சொல்லுவோம்? சரி, எட்டாம் வேற்றுமையை தான் என்ன சொல்லுவோம்? எட்டாம் வேற்றுமை, ஏழாம் வேற்றுமை கிடையாது, எட்டாம் வேற்றுமை. எட்டாம் வேற்றுமையை தான் என்ன சொல்லுவோம்? விழி வேற்றுமை அப்படின்னு சொல்லி சொல்லுவோமா? இந்த விழி வேற்றுமையில வல்லினம் மிகாது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒண்ணு. சரியா? இதுக்கு எக்ஸாம்பிள் என்ன பார்ப்போம்? இது என்ன நார்மலா இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த நீண்டு ஒலிக்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அண்ணன் அப்படிங்கிறத அண்ணன் அப்படிங்கிறத அண்ணா அப்படின்னு சொல்லியும், புலவர் அப்படிங்கிறத புலவரே அப்படின்னும், நண்பர் நண்பன் அப்படிங்கிறத நண்பா அப்படின்னும் நீட்டி ஒலிப்போம். சரிங்களா? புலவரே, அண்ணா அப்படின்னு சொல்லி நீட்டி ஒலிப்போம். இதுதான் என்னது? விழி வேற்றுமை. இந்த விழி வேற்றுமைக்கான இன்னொரு மீனிங் என்னன்னு சொல்லி பார்த்தோம், அழைத்தல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? இந்த விழி வேற்றுமையில என்ன வராது? காச தாப மிகாது. ஓகேயா? இதுக்கு எக்ஸாம்பிள் பார்ப்போமா? தந்தையே பாருங்கள், தந்தையே பாருங்கள். சரிங்களா? இதுல தந்தை அப்படிங்கிறத தந்தை அப்படிங்கிறது தந்தையே அப்படின்னு நீட்டி ஒழிச்சிருக்கோம். இது ஏழாம் வேற்றுமை. இதுக்கு அடுத்து இன்னொரு இது பார்ப்போமா? மகளே வா. இந்த இடத்துல மகள் வா அப்படின்னு சொன்னா கரெக்டா இருக்காது. மகளே அப்படின்னு சொல்லி நீட்டி ஒலிக்கிறோம். ஓகேயா? இதுதான் எட்டாம் வேற்றுமை சொல்லுவோம். இதுதான் விழி வேற்றுமை அப்படின்னு அழைக்கிறோம். ஓகேயா? இதுக்கு அடுத்து பெயரெச்ச சொற்களில் அடுத்து வல்லினம் மிகாது. சரியா? ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்துல வல்லினம் மிகும். பெயரெச்சம் மற்றும் எதிர்மறை பெயரெச்சத்திலையும் வல்லினம் மிகாது. எதிர்மறை பெயரெச்சத்திலும் வல்லினம் மிகாது. பெயரெச்சம் மற்றும் எதிர்மறை பெயரெச்சத்திலும் வல்லினம் மிகாது. இதுக்கு எக்ஸாம்பிள் என்ன பார்ப்போம் அப்படின்னா வந்த சிரிப்பு.
பார்த்த பையன். இது ரெண்டுமே என்ன அது? பெயரெச்சம். நல்லா பார்த்தோம் அப்படின்னா வந்த அப்படிங்கிறதுக்கு அடுத்து ஒரு பெயர் சொல் வந்திருக்கணும், அதுதான் சிரிப்பு. அதுக்கு அடுத்து வந்த அப்படிங்கிற அடுத்து ஒரு பெயர் சொல் வந்திருக்கணும், அதுதான் பையன். சரிங்களா? சோ இந்த பெயரெச்சத்தை அடுத்து என்ன வராது? வல்லினம் மிகாது. எதிர்மறை பெயரெச்சத்துல வல்லினம் மிகாது அப்படின்னு சொல்லி சொன்னோமா? அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போமா? வராத பையன், இதே எதிர்மறை பெயரெச்சம். வராத பையன் எதிர்மறை பெயரெச்சம். ஓகேயா? வரல அப்படிங்கறது தான் இப்படி சொல்லியிருக்காங்க. சரி, இதுக்கு அடுத்து இரண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது. இரண்டாம் வேற்றுமை விரி பார்த்தோம் போன தடவை. ஐ வெளிப்படையா வரக்கூடிய இடத்துல வல்லினம் மிகாது, வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? இதுல இரண்டாம் வேற்றுமை தொகையில வந்து வல்லினம் மிகாது. அதாவது இதை பார்ப்போமா? ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னு சொல்லி பார்ப்போம். நாடு கண்டான். சரியா? நாடு கண்டான் அப்படின்னு சொல்லி இருக்கு. இது இரண்டாம் வேற்றுமை தொகை. இதுவே இரண்டாம் வேற்றுமை விரி அப்படின்னா நாடை எப்படி வரணும் அப்படின்னா நாட்டை கண்டான் அப்படின்னு வரணும். நாட்டை கண்டான். சரியா? இது விரி. விரியில வல்லினம் மிகும். நாடு கண்டான் அப்படிங்கிறதுல வல்லினம் மிகாது. இதுதான் என்னது? தொகை அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இதுக்கப்புறம் இன்னொரு இது பார்ப்போமா? கூடு கட்டு. கூடு கட்டு இதுல எப்படி வந்து இது இரண்டாம் வேற்றுமை தொகை. இந்த தொகையில வல்லினம் மிகாது கூடு கட்டு அப்படிங்கிறதுல. இதுவே இரண்டாம் வேற்றுமை விரியில வந்து என்ன வல்லினம் மிகும். இதை எப்படி சொல்லலாம்? கூட்டை கட்டு. இந்த இக்கு அப்படிங்கிற வல்லின எழுத்து வந்திருக்கும். சரிங்களா? கூட்டை கட்டு அப்படின்னு சொல்லி வரும். ஓகே, இதுக்கு அடுத்து படி என முடியும் வினையெச்சத்தில் வல்லினம் மிகாது. சரியா? படி அப்படின்னு முடிகிற வினையெச்சத்தை அடுத்து வல்லினம் மிகாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கு எக்ஸாம்பிள் பார்ப்போமா? வரும்படி சொன்னார். சரியா? இந்த இடத்துல படி அப்படிங்கிறது வந்திருக்கு இல்லையா? இதை அடுத்து என்ன வரல? வல்லினத்து வரல. வரும்படி சொன்னார். இதுக்கு அடுத்து இன்னொன்னு பார்ப்போமா? பெரும்படி கூறினார். பெரும்படி கூறினார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுலயும் படி அப்படிங்கறத அடுத்து வல்லின எழுத்து வரல. அப்ப இதுல வல்லின எழுத்து மிகாது. ஓகே, இதுக்கு அடுத்து வியங்கோல் வினைமுற்று தொடரில் வல்லினம் மிகாது. சரியா? வியங்கோல் வினைமுற்று. வியங்கோல் வினைமுற்று அப்படின்னா என்னென்னலாம் வந்திருக்கணும்? கா, இய, இயர் அப்படிங்கிற இந்த சொல்ல முடிஞ்சிருக்கணும். சரிங்களா? இது பாப்போமா? வியங்கோல் வினைமுற்று வினை வியங்கோல் வினைமுற்றுக்கான எக்ஸாம்பிள் என்னன்னு சொல்லி பாப்போமா? வாழ்க தமிழ். இந்த கா அப்படின்னு வந்திருக்கு இல்லையா? இதை அடுத்து வல்லின எழுத்து வந்திருக்கா? வரல. சோ அப்ப அப்ப வல்லினம் மிகாது. இதுக்கு அடுத்து வருக தலைவா. இதுல கா அப்படிங்கிற எழுத்து வந்திருக்கு. இதை அடுத்து வல்லின எழுத்து வந்திருக்கா? வரல. அப்ப வல்லினம் மிகாது. ஓகே, இதுக்கு அடுத்து வினை தொகையில் வல்லினம் மிகாது. இதுல வினை தொகையில வினை தொகையை அடுத்து வல்லினம் மிகாது. இதுக்கு எக்ஸாம்பிள் பார்ப்போமா? வினை தொகை அப்படின்னா முக்காலத்தையும் காட்டணும். குடி தண்ணீர், குடி தண்ணீர். இது இது முக்காலத்தையும் காட்டணும் அப்படின்னா குடிக்கும் தண்ணீர், குடிக்கின்ற தண்ணீர், குடிக்கும் தண்ணீர் அப்படின்னு சொல்லி மூன்று காலத்தையுமே சொல்லும். சரியா? ஓகே, இதுக்கு அடுத்து வளர்பிறை. சரியா? இதுவும் முக்காலத்தை காட்டணும். இது வினை தொகை. வளர்பிறை, வளர்பிறை, வளரும் பிறை, வளர்கின்ற பிறை, வளரும் பிறை அப்படின்னு சொல்லி மூன்று காலத்தையும் காட்டும். சரிங்களா? சரிங்களா? இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அப்படின்னு சொல்லி மூன்று காலத்தையும் காட்டுறதுதான் வினை தொகை. ஓகேயா? இதுக்கு அடுத்து ஓகே, இது நேத்தே பார்த்தோம். எட்டு பத்து அப்படிங்கிற எண் தொடரை அடுத்து வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இதுல எட்டு பத்து தவிர அடு எண் தொடர்களை அடுத்து வரக்கூடிய பிற பிற எண்களை தொடர்ந்து வல்லினம் மிகா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது எக்ஸாம்பிள் பார்ப்போமா? ஒரு புத்தகம், ஒரு புத்தகம் அப்படிங்கிறது ஒண்ணு அப்படிங்கிறத என்ன வந்து சொல்லுது. இன்னொன்னு மூன்று கோடி, மூன்று கோடி, இதுலயும் மூணு அப்படிங்கிறது மென்ஷன் ஆயிருக்கு. இதை அடுத்து வல்லினம் மிகுந்திருக்கா? மிகல. இதுவே எட்டு பத்துங்கிறதுல எட்டு தொகை பத்து பாட்டு, இத்து இப்பு அப்படிங்கிற இந்த வல்லின எழுத்துக்கள் வந்திருக்கு இல்லையா? அப்ப இந்த எட்டு பத்துங்கிற இடத்துல மட்டும்தான் வல்லினம் மிகும். பிற எண்களை கொண்டு வரக்கூடிய எழுத்துக்கள்ல வல்லினம் மிகாது. ஓகே, இதுக்கு அடுத்து உம்மை தொகையில் வல்லினம் மிகாது. உம்மை தொகையில் வல்லினம் மிகாது. உம்மை தொகைக்கு பார்ப்போமா? தாய் தந்தை என்னென்ன வந்திருக்கிறோம்? தாயும் தந்தையும் அப்படின்னு வந்திருக்கும். அப்ப இது வந்து உம்மை தொகை, உம்மை தொகையில வல்லினம் மிகாது. இதுக்கப்புறம் வேற என்ன பார்த்துக்கலாம்? இரவு பகல், இரவும் பகலும் அப்படின்னு வெளிப்படையா வந்துச்சு அப்படின்னா அது என்ன உமை, சரிங்களா? இரவு பகல் அப்படிங்கிற உம்மை தொகையில வல்லினம் மிகாது. சரி, இது அடுத்து வேற என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அன்று, இன்று, என்று, ஆவது, அடா, அடி போன்ற சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. எக்ஸாம்பிள் பார்ப்போமா? அன்று சொன்னார், வல்லின எழுத்து மிகல. இன்று வருவார், வல்லினம் மிகல. என்று கூறினார், வல்லினம் மிகல. யாரடா சொல், வல்லினம் மிகல. சரியா? இதெல்லாமே வல்லினம் மிகாதக்கூடிய எக்ஸாம்பிள். இதுக்கு அடுத்து சரியா? இதுக்கு அடுத்து மூணு ஐந்து ஆறு, மூணு ஐந்து ஆறாம் வேற்றுமை தொகையில வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது. சரியா? எக்ஸாம்பிள் பார்த்துருவோமா? முன்னாடியே பார்த்ததான். என்னோடு சேர், இந்த ஓடு அப்படிங்கிற உடல்நிலைச்சி பொருளை வந்திருக்கு. இது மூன்றாம் வேற்றுமைக்குரியது. இதுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மரத்திலிருந்து பறி, மரத்திலிருந்து பறி, மரத்திலிருந்து பறி, இதுல இருந்து, மரத்திலிருந்து. ஓகே, அடுத்து குரங்கினது குட்டி, குரங்கினது, இதுல அது அப்படிங்கிற வேற்றுமை உருபு வந்திருக்கு, ஆறாம் வேற்றுமை. ஓகே, இதுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது. இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது. சரியா? இதுக்கு முன்னாடியே பார்த்துட்டோம். மூணாம் வேற்றுமையில உடல்நிலைச்சி பொருளை வர்றதை மட்டும் நம்ம பார்த்திருக்கோம். இப்ப இரண்டாம் வேற்றுமை தொகையில பார்ப்போமா? தொகையில தமிழ் படி, இத எப்படி வந்திருக்கணும்? தமிழை படி அப்படின்னு சொல்லி வந்திருக்கோம். இப்பு தமிழை படி அப்படின்னு வந்திருக்கணும். சரியா? தமிழ் படி அப்படிங்கிற இந்த இரண்டாம் வேற்றுமைக்கான உருபு இதுல வெளிப்படையா வரல அப்படின்னா, வெளிப்படையா வரல அப்படின்னா அது என்னது? தொகை. இதுக்கு அடுத்து கைத்தட்டு, இது என்னன்னு வரணும்? கையை தட்டு அப்படிங்கிற இரண்டாம் வேற்றுமை விரியில வந்திருக்கணும். கைத்தட்டு அப்படிங்கிறது தொகை, இதுலயும் வல்லினம் மிகல. சரியா? இந்த கைத்தட்டை இன்னொரு விதமாவும் சொல்லும், கையால் தட்டு, கையால் தட்டு, கையால் தட்டு அப்படிங்கும் போது இந்த இடத்துல எத்தனை வேற்றுமை உருபு? ஆள். மூன்றாம் வேற்றுமை உருபு வெளிப்படையா வருது. சரியா? இதுல வல்லினம் மிகும். இதுக்கு அடுத்து வீடு சென்றான். வீடு சென்றான்ல வீட்டுக்கு சென்றான் அப்படின்னு சொல்லி வரணும். வீட்டுக்கு சென்றான் அப்படிங்கும் போது இக்கு அப்படிங்கிற வல்லின எழுத்து வந்திருக்கணும், வரல. இது எதனால? வேற்றுமை தொகை அப்படிங்கறதுனால. தொகையில எப்பயுமே வேற்றுமை உருபு எப்படி வரும்? மறைஞ்சுதான் வரும். வீட்டுக்கு சென்றான். இதுக்கு அடுத்து இன்னொன்னு என்ன பார்த்தா வரைந்து பார்த்தான். ஓகே, இது வேணாம். ஓகே, இதுக்கு அடுத்து சால தவ சால தவ தட குல எனும் உரிச்சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது பாப்போமா? சால தவ தட குல அப்படிங்கிற உரிச்சொற்றுகளை தவிர ஏனைய உரிச்சொற்றுகளை அடுத்து வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை தவிர வேற இதுல வந்து வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உரு அப்படிங்கிறதும் ஒரு என்னது உரிச்சொல் தான். நனி அப்படிங்கிறதும் ஒரு உரி உரிச்சொல் தான். கடி அப்படிங்கிறதும் ஒரு உரிச்சொல் தான். இதுல இதுல மட்டும்தான் மிகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உரு அப்படிங்கிறது என்ன சொல்லலாம்? உரு பொருள். இதுல வல்லினம் மிகல. அதுல நனி அப்படிங்கிறது நனி தின்றான், இதுலயும் வல்லினம் மிகல. கடி அப்படிங்கிறது கடிக்காவல், இதுலயும் வல்லினம் மிகல. ஓகேயா? இதே மாதிரி இன்னொன்னு என்ன அப்படின்னு சொன்னா சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அடுக்கு தொடர் மற்றும் இரட்டை கிளவியை அடுத்து வல்லினம் மிகாது. அடுக்கு தொடர் இரட்டை கிளவி, சரியா? பார் பார் இது அடுக்கு தொடர், இதுல வல்லினம் மிகாது. சல சல பல பல கலகல இதெல்லாமே இரட்டை கிளவி, இதை அடுத்து வல்லினம் மிகாது. சரியா? ஓகே, இன்னைக்கு நம்ம Dexter Academy கிளாஸ்ல என்ன பார்த்தோம் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வல்லின மிக இடங்கள் அப்படின்றத ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தோம். வல்லின மிக இடங்கள் இதுக்கு முன்னாடி நடந்த கிளாஸ்ல வந்து நம்ம பார்த்திருக்கோம். சரிங்களா? இதுல மேற்கொண்டு நம்மளோட Dexter Academy join பண்ணணும்னு விரும்பினீங்க அப்படின்னா நம்ம ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸஸ் வந்து இப்ப நடப்பு இதுல வந்து போயிட்டு இருக்கு. ஓரியன்டேஷன் கிளாஸஸும் நம்ம கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதனால அதில் ஜாயின் பண்ணி பயன்பெற்றுக்கோங்க. கிளாஸ் ஜாயின் பண்ணோம் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, அதை பயன்படுத்தி நீங்க கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you.